Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நமக்கு நன்மை செய்பவர்களுக்கு நாம் ஒருபோதும் தீமை செய்யக்கூடாது. நாம் அப்படி தீமை செய்தால் நம் வாழ்நாள் முழுவதும் அந்த தீமை நம்மை விட்டு விலகாது. நாம் துன்மார்க்கத்திற்கு ஏதுவாய் நடக்காமலும் தீமை செய்யாமலும் பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்த்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவர் நடத்துகின்ற வழியிலே நடந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.